வணக்கம். Big topic with Karthick MaayaKumar. Israel versus Iran இந்த கான்ஃப்ளிக்டை பற்றி தான் பல விஷயங்கள் அப்டேட்ஸாக பார்க்க போகிறோம். முதல்ல பார்க்க போகிறது, பொதுவாக இந்த டிவி ப்ரெசன்டர்ஸ்லாம் இந்த வரைபடங்களை வச்சு விளக்கி நீங்கள் பார்த்துருப்பீங்க. ஒரு நாட்டோட பிரைம் மினிஸ்டர் இந்த வரைபடங்கள் சார்ந்து விளக்கம் கொடுக்கறத, செய்தியாளர் சந்திப்பில் கொடுக்கறத நீங்கள் ரொம்ப ரேராக மட்டும் தான் பார்த்துருப்பீங்க. அப்படி இதுக்கு முன்னாடி பார்க்காதவங்களுக்கு இப்போ ஒரு வாய்ப்புங்க. Israel prime minister Benjamin Netanyahu இருக்கார்ல, அவர் ஒரு செய்தியாளர் சந்திப்புக்கு ஏற்பாடு பண்ணார். அங்கே வந்த செய்தியாளர்கள் நிறைய கேள்விகளை அடுக்குனாங்க. அதில் ஒரு செய்தியாளர் என்ன கேள்வியை கேட்டார்னா, அது அவ்வளோ போல்டாக கேட்டிருந்தார். சார், இது போல் வரைபடத்தை காமிச்சிங்க, அதில் காசா இருக்குது, மற்ற சில பகுதிகள்லாம் இருக்குது, எங்கே சார் வெஸ்ட் பேங்கை காணும், இந்த மேற்கு கரை பகுதியை? அங்கே மேற்கு கரை பகுதியை நீங்கள் மேப்பில் காட்டல அப்படின்ற பட்சத்தில் இஸ்ரேலோடு சேர்த்துட்டீங்களோ அப்படின்ற கேள்வியை கேட்டாருங்க. உடனே பெஞ்சமின் நெத்தன்யாகு அந்த மேப் போர்டு இருக்குல்ல, அந்த ஸ்க்ரீனு, அதுக்கிட்ட வராப்புல வந்துட்டு, ஏங்க அப்படி பார்த்தா இங்கே இந்த கடல் பகுதி இருக்குது, அங்கே அந்த பகுதி இருக்குது, இங்கே இந்த பகுதி இருக்குது, இதெல்லாம் கூட தான் நான் காட்டலை, ஸோ எது காட்டினா போதும்னு அதை மட்டும் தான் காமிச்சிருக்கேன், அவ்வளோதான் அப்படின்னு சொன்னார். உடனே அந்த ரிப்போர்ட்டர் திரும்ப இன்னொரு கேள்வியை கேட்குறாரு. அங்கெல்லாம் மனுஷங்க இல்லை சார், நீங்கள் சொல்கிற இடத்துலலாம் கடல் தான் ஃபுல்லாக, ஆனால் வெஸ்ட் பேங்க்ல மனுஷங்க இருக்காங்க, உயிருள்ள மனுஷங்க, அதனால தான் கேட்குறேன்னாரு. இவரோட ஈகோ ட்ரிகர் பண்ணுற மாதிரி தான் அந்த கேள்வி கண்டிப்பாக அமைஞ்சிருக்கு, அதில் மாற்று கருத்து இல்லை. நெத்தன்யாகு ஒன்று என்ன சொல்லிட்டாரு, காசா தாங்க எல்லா பிரச்சனைகளுக்கான மையமே அப்படின்னு சொல்லிட்டு ஒரு எக்ஸ்பிளனேஷன் கொடுக்க ஆரம்பிச்சிட்டாரு. நெத்தன்யாகு கொடுத்த அந்த எக்ஸ்பிளனேஷனை நீங்கள் ஏற்றுப்பீங்களா மக்களே? நிறைய பேர் ஏற்றுக்கல. ஆக்சுவலாக இஸ்ரேலுக்கு சப்போர்ட் பண்ணுறேன்னு சொல்கிறவங்க கூட பாலஸ்தீன் அந்த மூணு வயசு நாலு வயசு குழந்தைங்களாம் தலை தனியாக முண்டம் தனியாக கிடந்தது பார்த்தீங்களா, அந்த காட்சியெல்லாம் பார்த்தா மனசு இறங்குவாங்க. இல்லைங்க நெத்தன்யாகு இப்படி பேசக்கூடாதுங்கன்ற மாதிரி அவங்களே இறங்கி வருவாங்க. அப்படிதான் இருந்துச்சு ஒவ்வொரு விஷயமும். Egypt, Gaza Strip, Israel, Jerusalem, Tel Aviv, Beersheba இதெல்லாம் இருக்கிறப்ப வெஸ்ட் பேங்க் மட்டும் ஏன் இல்லைன்றதான் அந்த கேள்வியை. ஆனால் அதுக்கு இந்த மனுஷன் இப்படி சொல்லிட்டாப்புல மாற்றி உள்ளுக்குள்ள என்ன திட்டம் போட்டு இருக்காரோ யாருக்கு தெரியும். ஈரான் இருக்குல்ல, செம கடுப்பாக இருக்குங்க நெத்தன்யாகுவோட இந்த மேப் இருக்கு பாருங்க, இந்த ஒரு விஷயம் சார்ந்து. ஈரான் இப்போ என்ன சொல்லுது, நெத்தன்யாகு ஏற்கனவே பல முறை எல்லையை மீறிட்டார், இந்த முறை இன்னும் பெருசாக மீறி இருக்காரு, அபாய எல்லை தாண்டதே நெத்தன்யாகுக்கு வேலையாக போயிடுச்சு. இந்த மேப்பில் வெஸ்ட் பேங்கை கட்டாயமாக காமிச்சிருக்கணும், அதை காமிக்கல, அப்போ என்ன அர்த்தம் அப்படின்னு கேட்குறாங்க மக்களே. இந்த பாலஸ்தைன் பாலஸ்தைன் அடிக்கடி சொல்கிறோம் பாருங்க, காசா வெஸ்ட் பேங்க் இது ரெண்டும் இல்லைன்னா பாலஸ்தீன் கிடையாது. இதுக்காக தான் ஈரான் உட்பட பல இஸ்லாமிய நாடுகளும் இந்த காசா இஷ்யூவில் இஸ்ரேலுக்கு எகென்ஸ்டான ஸ்டாண்ட் எடுத்துக்கிட்டு இருக்காங்க. இதை கொஞ்சம் கூட எங்களால் ஏற்க முடியல. பாலஸ்தீனர்களை அழிக்கிறது தான் நெத்தன்யாகுவோட நோக்கமாக இருக்கு, அவங்க நிலத்தை அபகரிக்கிறது தான் அவரோட குறிக்கோளாக இருக்குன்னு மிகப்பெரிய விமர்சனத்தை ஈரான் இப்போ முன் வச்சிருக்கு. ஏற்கனவே ஈரான் இஸ்ரேலை எப்போ அடிக்க போகுதுன்ற பயத்தில் இருக்கும். இந்த அடி இன்னும் பெரிய அடியாக மாறுற மாதிரி தான் இந்த மேப் இஷ்யூ வேற புதிய கான்ட்ரவர்சி கிரியேட் பண்ணியிருக்கு. ஓகே, ஸ்கிரீனில் தெரியுறாருல மக்களே, இவர் தான் ஐநா பாதுகாப்பு சபைக்கான பாலஸ்தீன தூதர். இவர் என்னென்னலாம் சொல்லியிருக்காருன்னு சொல்கிற மக்களே, இதுக்கப்புறம் இஸ்ரேலி என்வாய் சொன்ன விஷயம்னு சொல்கிறேன், அப்புறம் நீங்கள் மேட்ச் பண்ணி பார்த்துங்க எந்த பக்கம் நியாயம் இருக்கலாம்னு சொல்லிட்டு. இவர் என்ன சொல்கிறாரு, பாலஸ்தீனர்களுக்கு எதிராக தான் இஸ்ரேல் போர் நடக்கிறதா சொல்கிறாருங்க. இஸ்ரேல் என்ன சொல்லுது, ஹமாஸ் எதிர்த்து சண்டை போடுறோம், போர் புரிகிறோன்றாங்க. ஆனால் இவர் சொல்கிறது பாலஸ்தீனர்களுக்கு எதிராக போர் புரிஞ்சிட்டு இருக்கு இஸ்ரேல்னு. இவர் சொல்றது கிட்டத்தட்ட உண்மைதான், ஒத்துக்கிட்டு தான் ஆகணும். ஏன்னா இது வரைக்கும் கொல்லப்பட்ட ஹமாஸ் அமைப்பினர் இருக்காங்களே அவங்க எண்ணிக்கை ஒரு பக்கமும், இதுவரை கொல்லப்பட்ட பாலஸ்தீன அப்பாவி பொதுமக்கள் இருக்காங்களே அவங்க எண்ணிக்கை மறுபுறம் வைங்க, அப்போ புரியும் எவ்வளோ டிராஸ்டிக்கான சேஞ்ச் உங்களுக்கு தெரியுதுன்ட்டு. காலனித்துவ மனநிலையில இஸ்ரேல் இவ்வளோ மூர்க்கமாக நடந்துகிட்டு இருக்கு. அழிவு, கொலை, ஆக்கிரமிப்பு இதுதான் இஸ்ரேலுக்கான முழு மூச்சா இருக்கு காசால. பாலஸ்தீனர்கள் இல்லாத பாலஸ்தீன் தான் கடைசியில மிஞ்சம் போல இருக்கு. இதை நோக்கி தான் இஸ்ரேல் நம்மளை நகர்த்தி கொண்டு போயிருக்கிறதா மிகப்பெரிய குற்றச்சாட்டை முன் வச்சாரு. இஸ்ரேலியர்கள், பாலஸ்தீனர்கள் இவங்க ரெண்டு தரப்பையும் ஒன்றிணைக்கணும், அதுக்கான முயற்சி தான் நடக்கணும். ஆனால் இஸ்ரேல் அதை விரும்பலை, தனித்தனியாக இருக்க தான் விரும்புது. அதனால தான் பாலஸ்தீன இனத்தையே அழிக்கிறத அவங்க பார்த்துக்கிட்டு இருக்காங்க. கேட்டா என்னென்னமோ காரணங்களை சொல்றாங்க இஸ்ரேல் இராணுவம், ஆனால் அதில் ஒன்று கூட ஏற்க தகுந்தது இல்லைன்னு அந்த என்வாய் சொல்றாரு. பைத்தியக்கார அரசால இவ்வளோ போர் குற்றங்கள் நடந்துகிட்டு இருக்கு இந்த காசால. சர்வதேச விதியை நாங்கள் மதிக்கிறோம் அப்படின்னு இஸ்ரேல் ஒரு ஒரு முறையும் சொல்லுது. ஆனால் அவங்க வாய் வார்த்தையாக மட்டும் தான் சொல்றாங்க, மதிக்க மாட்றாங்க. குழந்தைங்க, பெண்கள் இவங்க எல்லாரையும் கொல்றாங்க. ஒரு மிகப்பெரிய இனப்படுகொலை அரங்கேற்றிக்கிட்டு இருக்காங்க. இஸ்ரேலால இதை நியாயப்படுத்தவே முடியாதுங்க. இது போல குழந்தைகளையும் பெண்களையும் ஒரு இனத்தையே சாகடிச்சுட்டு நாங்கள் இதுக்காக தான் பண்ணோன்னு அவங்க எதை சொல்லி நியாயப்படுத்த முடியும்? ஸோ இஸ்ரேல் பண்ற இந்த போர் குற்றங்களை யாராலையும் நியாயப்படுத்த முடியாதுன்னு கொந்தளிச்சிருக்காரு. காசால பார்க்க முடியாத அளவுக்கு கொடூரங்கள் நடக்குது, கண் வச்சு நம்ம பார்க்க முடியாது. இங்க எல்லா மூலைகள்லையும் கொலை, நோய், பசி இது மட்டும்தான் பார்க்க முடியுது. இதுக்கெல்லாம் காரணம் இஸ்ரேல் இராணுவம் தான். மருத்துவமனைகளை கூட அவங்க விட்டு வைக்க மாட்டாங்க. ஒவ்வொரு நாளும் பல உயிர்களை எடுத்துக்கிட்டே இருக்காங்க. உலக நாடுகள் இஸ்ரேலுக்கு கடிவாளம் போட்டே ஆகணும்னு ஐநா பாதுகாப்பு சபையில இப்படி முழங்கியிருக்காருங்க. ஒரு பக்கத்தை பார்த்துட்டோம், இன்னொரு பக்கம் நியாயத்தையும் பார்த்துருவோமே. இவர் தான் ஐநா பாதுகாப்பு சபைக்கான இஸ்ரேலிய தூதர். இவர் என்னென்னலாம் சொல்றாருன்னு விஷயத்தை இப்போ தெளிவாக சொல்கிறேன். ஆக்சுவலாக சில ஃபோட்டோஸ் இவர் எடுத்து காமிச்சாருங்க அந்த சபையில். சமீபத்தில் கொல்லப்பட்ட அந்த ஆறு ஹாஸ்டேஜஸ் இருக்காங்களே, அவங்க சார்ந்த புகைப்படங்கள் தான் எல்லாமே. இவர் என்ன சொல்லி ஆரம்பிக்கிறாருன்னா, இந்த ஆறு ஹாஸ்டேஜஸையும் பின்னந்தலையில சுட்டு சாகடிச்சிருக்காங்க இந்த ஹமாஸ் அமைப்பினர். அவங்க கிட்ட இன்னும் நூற்று ஒரு ஹாஸ்டேஜஸ் மாட்டியிருக்காங்க. அவங்க நிலையை நினைக்கும் போது எங்களுக்கு பயமா இருக்கு. நிறைய இஸ்ரேலியர்களை அவங்க கொன்னு இருக்காங்க. இதுக்கப்புறமும் கொல்ல முயற்சி பண்ணுவாங்க. இதெல்லாம் பண்ற அவங்க சாத்தானா இல்லை நாங்க சாத்தானா அப்படின்னு கேட்டிருக்காரு. ஹமாஸ் கிட்ட இருக்கிற அப்பாவி பெண் ஹாஸ்டேஜஸ் இருக்காங்கல்ல, இவங்களில் ஒருத்தரை கூட அந்த அமைப்பை விட்டு வைக்கல. எல்லாரையும் பாலியல் வன்கொடுமை செஞ்சுக்கிட்டு இருக்காங்க. அதுவும் ஒரு நாள் ரெண்டு நாள் கிடையாது, கடந்த ஒரு வருஷமாவே அந்த பெண்கள் எல்லாருக்கும் இந்த டார்ச்சரை கொடுத்துக்கிட்டு இருக்காங்க. எதுக்காக காசா போரை நிறுத்தலை அப்படின்னு இஸ்ரேல் ஆகிய எங்களை பார்த்து நிறைய பேரும் கேள்வி கேட்குறாங்க. இதுக்கான பதில் ஹாஸ்டேஜஸை நாங்கள் உயிரோடு மீட்டே ஆகணும், இதுதான் சொல்லியிருக்காரு. இதுக்கப்புறம் இந்த சீஸ்ஃபயர் டீல் இருக்குல்ல, இதை பற்றி பேசினாருங்க. அப்போ என்ன சொல்றாரு, இந்த போர் நிறுத்த டீலை நாங்கள் நிராகரிக்கலை, ஹமாஸ் தான் நிராகரிச்சது. சரி, முத முறை நிராகரிக்கிறானே சொல்லிட்டு அமெரிக்கா அந்த டீலில் சில திருத்தங்களை கொண்டு வந்தாங்க. அதுக்கப்புறம் கூட ஹமாஸ் அதை நிராகரிச்சது. ஸோ ஹமாஸோட எண்ணம் போரை நிறுத்துறது கிடையாதுன்னு இஸ்ரேல் சொல்லுது. ஆனால் ஹமாஸ் என்ன சொல்லுது, நீங்கள் உங்கள் இஷ்டத்துக்குன்னு பாட்டு நிறைய கண்டிஷன்ஸை போடுவீங்க, நாங்கள் ஒத்துக்கணும்னு அவங்க கேட்குறாங்க. காசாலேருந்து எல்லா இஸ்ரேலியன் சோல்ஜர்ஸும் வெளியே போங்க, ஆட்டோமேட்டிக்காக அந்த போர் நிற்கும் அப்படின்னு ஹமாஸ் சொல்லுது. ஆனால் இந்த என்வாய் சொல்கிறது பார்த்தீங்களா, நாங்கள் ஓகேங்க, அவங்க தான் ஒத்துக்க மாட்டாங்கன்றாங்க. பல பேர் இஸ்ரேலுக்கு எதிராக இப்போ திரும்பி பேச ஆரம்பிச்சிருக்காங்க. நாங்கள் உயிரை காக்கிறதுக்காக போராடிக்கிட்டு இருக்கோம், கொல்றதுக்காக அல்ல அப்படின்னு சொல்லியிருக்காரு இந்த இஸ்ரேலியன் என்வாய். எல்லாத்தையும் ஆரம்பிச்சது ஹமாஸ் தான். யூதர்கள், இஸ்லாமியர்கள், கிறிஸ்தவர்கள் இவங்க எல்லாரும் மீட்க தான் நாங்கள் முயற்சி பண்ணிக்கிட்டு இருக்கோம். நாங்கள் இந்த இனபேதம்லாம் பார்க்கல. ஆனால் எல்லா பழியையும் எங்கள் மேலே போட்டுக்கிட்டு இருக்காங்க. இதெல்லாம் எங்கள் மேலே பழி விழுந்தா எப்படி? அக்டோபர் செவன்த் அட்டாக் இருக்குல்ல, இது நடக்காமல் இருந்திருந்தா நாங்கள் எதுக்காக காசால போற ஆரம்பிச்சிருக்க போகிறோம் அப்படின்னு கேட்குறாரு அந்த இஸ்ரேலியன் என்வாய். ப்ரோ சரியாக தானே பேசியிருக்காரு அந்த இஸ்ரேலியன் என்வாய், இதுல என்ன தப்பு இருக்கு? இந்த அக்டோபர் செவன் அட்டாக் நடக்காம இருந்திருந்தா ஐடியா ஃபுல்லாக போயிருக்க மாட்டாங்களே அப்படின்னு நீங்களும் கேட்கலாம். இந்த நேரத்தில் ஒரு ரிவிலேஷனை முன்வைக்கிறேன். ஆக்சுவலாக உலகத்திலேயே மிகச்சிறந்த உளவு அமைப்பாக கருதப்படுறது மொசாட். நான் முழுசாக நம்புறேன், நீங்களும் நம்புவீங்கன்னு நினைக்கிறேன். ஓகே ரைட்டு. ஏன்னா அவங்க பண்ணியிருக்க ஆப்ரேஷன்ஸ்லாம் அப்படி அவ்வளோ பர்ஃபெக்டாக எக்ஸிக்யூட் பண்ணுவாங்க அந்த உளவாளிகள். அப்பேற்பட்ட உளவு தகவல்கள் சேகரிக்கிறதுல தலை சிறந்த நாடு இஸ்ரேல். அவங்களுக்கு எப்படி இந்த அட்டாக் பற்றி எந்த ஒரு சின்ன இன்ஃபோ கூட லீக் ஆகாமல் இருந்திருக்கும்? எனக்கு அதில் சுத்தமாக நம்பிக்கையே இல்லை. கண்டிப்பாக இன்ஃபர்மேஷன் வந்திருக்கும். ஒன்று அவங்க அலட்சியமாக அதை விட்டுருக்கணும், ஹமாஸ் எப்படி இவ்வளோ பேர் அட்டாக் பண்ண போகுதுன்னு. இல்லைனா அட்டாக் நடக்கட்டும், நம்மளுக்கு ஒரு பெரிய காரணம் அப்போ தான் கிடைக்கும், அப்புறம் நம்ம காசாக்குள்ளே இறங்கலாம் அப்படின்னு நினச்சி விட்டுருக்கணும் அந்த அட்டாக் நடக்கிறதுக்கு. இதில் ரெண்டாவது இப்போ சொன்ன பார்த்தீங்களா, இந்த விஷயத்தை கன்ஃபார்ம் பண்ணுற மாதிரி தான் ஒரு நபர் சொன்ன விஷயம் இப்போ பெருசாக பேசப்பட்டு இருக்கு. இந்த அக்டோபர் செவன் அட்டாக் இருக்குல்ல, ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணுல ஹமாஸ் பண்ணது இந்த இஸ்ரேலியர்களை தூக்கி, இந்த ஒரு அட்டாக்கை ஒரு மாசத்துக்கு முன்னாடியே இந்த பர்சன் கணிச்சிருக்காப்லையா, இது போல நடக்கும் அப்படின்னு சொல்லிட்டு. பேர் இகல் கேமன். இவர் இந்த கவுண்டர் டெரரிசம் இருக்குல்ல, இதை சார்ந்த எக்ஸ்பர்ட். அதெல்லாம் தாண்டி மெம்ரின்னு சொல்லுவாங்க, எம்இஎம்ஆர்ஐ இதோட ஃபவுண்டருங்க. அதாவது Middle East Media Research Institute. இவர் கடந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணாவது வருஷம் ஆகஸ்ட் முப்பத்தி ஓராம் தேதி ஒரு ஆர்டிகளை பப்ளிஷ் பண்ணார். டேட்டு நல்லா பார்த்துங்க, ஆகஸ்ட் முப்பத்தொன்று ஆர்டிகல் பப்ளிஷ் ஆகுது. ஒரு மாதம் கழிச்சு it means October seven அப்போ ஹமாஸ் அட்டாக் பண்ணுது. அந்த ஆர்டிகளோட டைட்டில் என்ன தெரியுமா?
Signs of possible war in September October. அதாவது வர்ற செப்டம்பர்லேயோ இல்லைன்னா அக்டோபர்லேயோ ஒரு பெரிய போர் நடப்பதற்கான எல்லா சாத்தியக்கூறுகளும் இருக்கிறதா, அதுக்கான பாசிபிலிட்டிஸ் இருக்கிறதா தான் டைட்டிலே கொடுத்துருந்தாங்க. இந்த ஒரு ஆர்டிகல் தான் இந்த ஓப்பன் சோர்ஸ் வார்னிங்ஸ்னு சொல்லுவாங்க பார்த்தீங்களா, அதாவது தாக்குதல் சார்ந்து ஒரு பெரிய விஷயங்களை யாரோ லீக் பண்ணி வருது நான் சொல்றது. இது போல் அந்த ஓப்பன் சோர்ஸ் வார்னிங்ஸில் இது முக்கியமான ஒன்றா கருதப்பட்டுச்சு. கார்மனுக்கே இந்த விஷயங்கள்லாம் தெரியுது அப்படின்னா இஸ்ரேல் கவர்மெண்ட் தெரியாமல் இருந்திருக்கும். இதுதான் இங்கே கேள்வியே. இந்த கேள்வியை நான் இன்னும் கொஞ்சம் ஆழமாக உங்ககிட்ட கடத்துறேன். இஸ்ரேலோட எதிர்கட்சிகள் இருக்குல்ல, அவங்க நெத்தன்யாகு சார்ந்து என்ன குற்றச்சாட்டை முன் வைக்கிறாங்க தெரியுமா? உங்களுக்கு முன்னாடியே தெரியுங்க இந்த அட்டாக் நடக்க போகுதுன்னு, ஆனால் நீங்கள் வேணும்னே அந்த அட்டாக்கை தடுக்காம விட்டுருக்கீங்க உங்களோட அரசியல் சுயலாபத்துக்காக அப்படின்னு குற்றம் சாட்ட ஆரம்பிச்சிருக்காங்க. ஸோ இங்கே ஒரு விஷயம் பூதாகரமாக வெடிக்குதுன்னு அந்த பக்கம் போனால் இஸ்ரேலுக்குள்ளேயே இந்த விஷயம் இன்னும் பெருசாக வெடிச்சுக்கிட்டு இருக்கு. ஆனால் நெத்தன்யாகு இந்த ப்ரெஷர்ஸை ஹேண்டில் பண்ணி இந்த விஷயத்துலேருந்து வெளியே வரதுக்குள்ள ஒரு வழி ஆயிடுவார் போல இருக்கு. இந்த எகல் காமன் என்னென்னலாம் சொல்லியிருக்காரு அந்த ஆர்டிக்கிள், அது சார்ந்து இன்னும் கொஞ்சம் நீட்சியாக சொல்கிறேன். இந்த யூதர்களுக்கான ஹாலிடேஸ் செப்டம்பர்லையும் அக்டோபர்லையும் கிடைக்குமாங்க. ஆக்சுவலாக இந்த டைமில் ஒவ்வொரு வருஷமும் அலெக்ஸா காம்பவுண்ட் இருக்குல்ல, அங்கே இந்த ஜூயிஷ் பீப்புளெலாம் வருவாங்களா யூதர்கள்லாம். ஒவ்வொரு வருஷமும் தொடர்ந்து நடக்கிறதுனாலேயே இந்த முறை நடக்கிறத சார்ந்து மிகப்பெரிய அளவுக்கு தாக்குதல் ஏற்படலாம்னு அந்த ஆர்டிக்கல் அப்போ சொல்லியிருக்காங்க. சொல்லி வச்ச மாதிரி நடந்துச்சு. செப்டம்பரில் நடக்கல, அக்டோபரில் நடந்துச்சு செவன்த் அப்போ. ஹமாஸ் அண்ட் ஹெஸ்புல்லா இந்த அமைப்புகளோட ஸ்போக்ஸ் பர்சன் இருக்காங்களே, இவங்க மூலமா ரீஜனல் வார் ஆரம்பிக்கும்ன்ற விஷயத்தையும் அந்த ஆர்டிகல் அப்போ சொல்லியிருந்தாரு. ஸோ ஒரு மாதத்துக்கு முன்னாடியே ஒருத்தரால கணிக்க முடிஞ்சிருக்குன்னா ஒரு கவர்மெண்ட் அப்போ எவ்வளோ விஷயங்களை பார்த்துருக்கலாம், எவ்வளோ இன்ஃபோ கிடைச்சிருக்கும், என்ன பண்ணாங்கன்னு தெரியல மக்களே. ஓகே, இதுக்கு மத்தியில் இந்த உலகம் முழுக்க இருக்க இஸ்ரேல் தூதரகங்கள் இருக்குல்ல, இதை சில பேர் டார்கெட் பண்ண ஆரம்பிச்சிருக்காங்க. கடந்த சில வாரங்களா இது பெரிய குத்தா போய்கிட்டு இருக்கு. இதுக்கு நடுவில் இப்போ ஜெர்மனில் இருக்க இஸ்ரேல் தூதரகம் இருக்குல்ல, எம்பசி, அதோட கேம்பஸ் சைடில் பார்த்தீங்கன்னா ஒரு துப்பாக்கி சூட்டு சம்பவம் அரங்கேறி இருக்கு. ஆக்சுவலாக அவங்க ஒரு ஈவெண்ட்டுக்காக ஆர்கனைஸ் பண்ணியிருக்காங்க. இந்த nineteen seventy two Olympic massacre anniversary இருக்குல்ல, இந்த ஈவெண்ட்டுக்கான ஏற்பாடு போயிட்டு இருந்த அந்த இடத்துல தான் இந்த துப்பாக்கி சூடு. நல்ல வேளை அங்கே யாருக்கும் காயம் எதுவும் ஏற்படலை. சந்தேகம் என்ன நம்ம முன் வச்சிருந்தாங்க, காசா போர் நடந்துட்டு இருக்குல்ல, இதோட நெகட்டிவான இம்பாக்டோ இதோட எதிரொலியாக தான் இங்கே ஒரு நபர் இந்த அட்டாக்கை பண்ணியிருக்கலாம் போல இருக்குன்னு எல்லாம் பேச ஆரம்பிச்சாங்க. உச்சகட்ட பயங்கரவாத அட்டாக்காக இது இருக்கலாம்னு கூட இந்த சலசலப்பு எழ ஆரம்பிச்சுது. என்ன ஏது ஜெர்மனியில் டெரரிஸ்ட் அட்டாக்கான்ற மாதிரி பல பேரும் கவனிச்சுட்டு இருந்த அதே நேரம் தான் ஜெர்மனி போலீஸ் இருக்குல்ல, அந்த டிபார்ட்மெண்ட் இந்த ஸ்டேட்மெண்ட்டை வெளியிட்டிருக்காங்க. என்ன சொல்கிறாங்கன்னா, தாக்குதல் நடத்தினோட எல்லா அடையாளங்களையும் நாங்கள் கண்டுபிடிச்சிட்டோம், அந்த பையனை தூக்கிட்டோம். அந்த பையனுக்கு வயசு வெறும் பதினெட்டு தாங்க. விசாரணை தொடர்ந்து பண்ணிக்கிட்டு இருக்கோம் அந்த பையன்கிட்ட. ஆஸ்ட்ரியா இருக்குல்ல, அந்த ஆஸ்ட்ரியாவோட குடிமகன் தான் இந்த நபர்னு அந்த நபர் அந்த பேக்ரவுண்டை ஃபுல்லாக கண்டுபிடிச்சதை இப்படி சொல்லியிருக்காங்க. தூதரக பாதுகாப்பு இருக்குல்ல, அதை நாங்கள் இப்போ பன்மடங்கு உயர்த்திருக்கோம்னு இந்த இஸ்ரேல் கான்சுலேட் சார்ந்து இந்த விஷயத்தை கன்ஃபார்ம் பண்ணுறாங்க. ஆக்சுவலாக மக்களே, வாஷிங்டனில் இருக்க இஸ்ரேல் எம்பசி மேலே ஒரு மர்ம பொருள் வீசப்பட்டுச்சு. சமீபத்தில் நடந்த விஷயம் அது. அதுக்குள்ளே பார்த்தீங்கன்னா ஜெர்மனில் இருக்க இஸ்ரேல் தூதரகம் சார்ந்த அந்த கேம்பஸ் அருகில் இந்த ஒரு தாக்குதல். இந்த மிடில் ஈஸ்ட் கிரைசிஸ்னால தேர்ட் வேர்ல்டு வார் வருமோ இல்லையோ, யுக்ரைன் ரஷ்யா கான்ஃப்ளிக்ட்னால அது பெருசாக வந்துடும் போல இருக்கு.
இந்த தேர்ட் வேர்ல்டு வார்ன்ற வார்த்தையை விளாடிமிர் புட்டினும் அப்புறம் ரஷ்யாவோட வெளியுறவுத்துறை அமைச்சரான சேர்கே லவ்ரோவும் அவ்வளோ சீக்கிரம் பயன்படுத்த மாட்டாங்க. ஆனால் லவ்ரோவ் இப்போ பயன்படுத்தியிருக்காருங்க. வேர்ல்டு வார் த்ரீன்னு சொல்கிறாப்புல அந்த மனுஷனை ஓப்பனா. என்னன்னா, இந்த long range J A S S M missiles இருக்குல்ல, இதை யுக்ரைன் இராணுவத்துக்கு அமெரிக்கா கொடுக்கறது சார்ந்து இப்போ பிளான் போட்டுக்கிட்டு இருக்கான். லாங் ரேஞ்ச் மிசைலு, ஸோ யுக்ரைன்ல இருந்து ரஷ்யாவை கூட அட்டாக் பண்ண முடியும்னு அர்த்தம். அப்பேற்பட்ட மிசைல் மட்டும் யுக்ரைன் இராணுவத்துக்கிட்ட கிடச்சிருச்சுன்னா அவங்க சும்மா இருப்பாங்களா? ஆல்ரெடி ரஷ்யாவோட kursk பகுதிக்குள்ளே இறங்கிட்டாங்க. அங்கேருந்து அவங்கள களை எடுக்கிறதுக்கு ரஷ்யா இராணுவத்துக்கு பெரிய தலைவலியாக மாறிச்சு. அடுத்து இந்த மிசைலும் கிடச்சிதுன்னா ரஷ்யாவோட டீப் பிளேசஸ் இருக்குல்ல, அது வரைக்கும் அவங்கள அட்டாக் பண்ண முடியும் யுக்ரைனால. அது போல் அட்டாக் நடந்தால் புட்டின் சும்மாவா இருப்பார்? நினச்சி பாருங்க. லவ்ரோவ் இப்போ என்ன சொல்கிறாப்புல, இந்த அமெரிக்கா தான் பிளான் போட்டுட்டு இருக்காமே அந்த மிசைல்ஸ்லாம் யுக்ரைனுக்கு கொடுக்கறது சார்ந்து, இது மட்டும் நடந்துச்சுன்னா அமெரிக்கா அதோட ரெட் லைன் இருக்குல்ல அதை தாண்டிடுச்சுன்னா நாங்கள் கன்சிடர் பண்ணுவோம். அமெரிக்காவுக்கு அது நல்லா தெரியும், அந்த லாங் ரேஞ்ச் மிசைல் மட்டும் ரஷ்யா மேலே விழுந்தா அமெரிக்கா அதுக்கப்புறம் எப்படி சர்வநாசம் ஆகும்னு சொல்லிட்டு. ரஷ்யாவோட மையப்பகுதியை மட்டும் ஒருவேளை இந்த லாங் ரேஞ்ச் மிசைல் தாக்கிடுச்சு, அதுக்கப்புறம் என்ன மூன்றாம் உலக போர் ஆரம்பிச்சிரும்னு லவ்ரோவே சொல்லியிருக்காரு. மக்களை, இந்த கான்டென்ட்டை பொறுத்த வரைக்கும் நாமெல்லாம் சிந்திக்க வேண்டியது ஒரே ஒரு விஷயம்தான். இந்த மூன்றாம் உலக போர் இருக்குல்ல, இது மட்டும் ஒரு வேளை இன் ஃபியூச்சரில் தொடங்குது அப்படின்னா, தொடங்கக்கூடாது, இன்கேஸ் தொடங்குது அப்படின்னா அமெரிக்கா தான் அதுக்கு முழு பொறுப்பு ஏற்கணுன்ற மாதிரி தான் ரஷ்யாவோட மனநிலை இப்போ அமைஞ்சிருக்கு. நீங்கள் தான் முதல்ல இனிஷியேட் பண்ணி பிரச்சனை ஆரம்பிக்கிறீங்கன்னா நாங்கள் முடிச்சு வைப்போன்ற மாதிரி தான் அவங்க பார்க்க ஆரம்பிச்சிருக்காங்க. நீங்கள் என்ன நினைக்கிறீங்க மக்களே இந்த விஷயம் சார்ந்து? அடுத்த நிகழ்ச்சியை சந்திக்கலாம். நன்றி, வணக்கம். வணக்கம் மாயம் ஸ்டுடியோஸ் நண்பர்களே, மாயம் ட்ரெண்ட்ஸ் அப்படின்ற ஒரு புதிய ஃபேஸ்புக் பேஜை ஓப்பன் பண்ணியிருக்கோம். நீங்கள் யூடியூப்ல பார்த்துட்டு இருக்கீங்களா நம்மளோட கான்டென்ட்ஸ்லாம், இதெல்லாம் விட ஒரு படி மேலே ரொம்ப கிறிஸ்பாகவும் ரொம்ப சூப்பராகவும் நிறைய கான்டென்ட்ஸ் உங்களுக்கு இந்த பேஜில் காத்துட்டு இருக்குங்க. ஸோ உடனடியாக ஃபேஸ்புக் பிளாட்ஃபார்ம் போங்க, மாயம் ட்ரெண்ட்ஸ்னு டைப் பண்ணி சர்ச் பண்ணி நம்ம பேஜை ஃபாலோ பண்ணுங்க. அப்படியே நம்ம சேனலையும் நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டீங்க அப்படின்னா இன்னும் நிறைய புது புது கான்டென்ட்ஸை உங்களுக்காக ப்ரொடியூஸ் பண்ணி கொடுத்துக்கிட்டே இருப்பாங்க. நீங்கள் பண்ணுற ஒவ்வொரு சப்ஸ்கிரிப்ஷனும் எங்களுக்கு பெரிய மோட்டிவேஷனாக அமையும்.